ரோபோ சங்கருடைய மனைவியின் பதிவு இப்ப எல்லாரையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. பிரியங்கா தாங்க அவங்க. உண்மையிலேயே அவங்க மனதுல இப்ப நிறைய வேதனைகள் போயிட்டுருக்கு. போன மாதத்துல அவர் இறந்து போயிட்டாரு. அவருடைய இறப்பு இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் இல்லாம நெருங்கிய வட்டங்கள், குடும்ப உறுப்பினர்கள், அதையும் தாண்டிய ரசிகர்கள்னு எல்லாருக்குமே பேரிழப்பு தான். ஒரு படத்துல ஹீரோவா நடிக்க புக்கா இருந்தாரு. ஷூட்டிங் ஸ்பாட்ல சரியா மாத்திரை சாப்பிடாம, உடம்ப கவனிச்சுக்காம எப்படியோ ஒரு வழியா அவர் ஹாஸ்பிட்டல்ல தீவிர சிகிச்சை பிரிவுல இருந்து இறந்தும் போயிட்டாரு. அவர் இறந்த தருணம் அப்படின்றது பிரியங்காவுக்கு ஒரு பேரிடி. ஏன்னா அவங்க திடீர்னு அவலை நிலையில டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அது ட்ரால் ஆகுது, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய திருமண நாள் 24 வருஷங்களை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. பிரியங்கா தான் அவங்க கணவர் உடம்பு சரியில்லாதப்ப கண்ணும் கருத்துமா அவரை பார்த்துக்கிட்ட ஒரு ஜீவன். எப்படியாவது என் கணவனை நான் எல்லார்கிட்ட இருந்தும் எல்லா கஷ்டத்துல இருந்தும் மீட்டு வருவேன்னு சொன்னவங்க. டான்ஸ் அப்படின்ற துறையை ரெண்டு பேருமே ஒரே பாதையா எடுத்துக்கிட்டு மேடைகளில் ஒன்றா வந்து தங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை காட்டினது மூலமாகவே அவங்களுடைய அன்பு அப்படின்றத அழகாக வெளிப்படுத்தின கூட்டமாக குடும்பமாக இருந்த ஒரு நபர்கள். ஸோ இப்போ ரீசெண்டாக அவர் இறந்து போயிட்டனால பிரியங்கா ஒரு பதிவிட்டிருக்காங்க. உன்னோட நான் வாழ்ந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமானது சங்கரம்மா. 200 வருஷம் வாழணும் உன் கூட. 24 ஆண்டுகள்ன்றது எனக்கு பத்தலை. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நீ இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். நான் உன் கூடவே வந்துடவா, என்னையும் நீ கூட்டிகிட்டு போயிறியான்னு பதிவிட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. என்னடா இது இப்படி ஆயிடுச்சேன்ற மாதிரி பார்க்குற நம்ம எல்லாருக்குமே பெரிய வருத்தம் இருந்துகிட்டே இருக்குங்க. உங்கள் மனசில் அவங்கள பற்றி நீங்கள் என்னங்க நினைக்கிறீங்க? பிரியங்கா அவர்களுடைய இந்த வேதனை இது எப்படி போயிட்டுருக்கு? குடும்பத்தில் கணவர் இல்லை, குழந்தைகளுக்கு அப்பா இல்லை, ஒரு சிறந்த கலைஞர் இல்லை, நகைச்சுவையும் இல்லை, எப்பவும் கலகலன்னு பேசிக்கிட்டு இருக்க நபர் இப்போ மண்ணுக்குள்ள இருக்காரு. அவங்க குடும்பமே இப்ப சோகத்துல இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பிரியங்காவுடைய இந்த பதிவுன்றது எல்லாரையும் இன்னமுமே ரொம்ப இலக்கமா மாத்துது. உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.